அனைவருக்கும் வணக்கம். காமராஜரின் கல்வி மேம்பாட்டு பணி பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். தமிழகம் அக்காலகட்டத்தில் கல்வியில் மிகவும் பின்தங்கி காணப்பட்டது. அதனால் கல்வியை மேம்படுத்த காமராஜர் எண்ணற்ற திட்டங்களை எல்லாம் தீட்டினார். இதற்கென அக்காலத்திலேயே 6 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டது. இதை கொண்டு பள்ளிக்கூடங்களின் எண்ணிக்கை அதிகரிக்கப்பட்டது. பல ஆரம்ப பள்ளிகள் துவங்கப்பட்டது. அத்துடன் நிற்காது 1954ஆம் ஆண்டு டாக்டர் அழகப்ப செட்டியார் தலைமையில் ஒரு கல்வி உயர்நிலை குழுவை அமைத்தார் காமராஜர். இக்குழு பாடத்திட்டங்களை புதுப்பித்தது. கிராமங்கள் தோறும் நேரில் சென்று ஆய்வு நடத்தியது. கல்வியின் அவசியத்தை கிராம மக்கள் புரிந்து கொள்ளும் விதத்தில் எடுத்து உரைத்தது. கிராமங்களில் ஒவ்வொரு மைல் தொலைவுக்கும் ஒரு பள்ளிக்கூடம் கட்டப்பட்டது. அத்துடன் செல்வந்தர்கள் சிலர் அது மாதிரி அமைக்கப்பட்ட பள்ளிக்கூடங்களுக்கு மேஜை, நாற்காலி செய்ய உதவிகள் செய்தனர். இதனால் ஒரே ஒரு ஆசிரியர் மட்டும் கொண்ட பல புதிய பள்ளிகள் திறக்கப்பட்டன. இப்படியாக காமராஜர் முதல் அமைச்சராக பதவியேற்று சுமார் ஒரு ஆண்டிற்குள் தமிழகத்தில் சுமார் 3000 பள்ளிக்கூடங்கள் திறக்கப்பட்டன. எனினும் இத்தனை முயற்சிகள் செய்த பிறகும் கூட பல மாணவர்கள் கிராமங்களில் கல்வி கற்க முன்வரவில்லை. காரணம், அவர்கள் அன்றாடம் உணவிற்கு மிகவும் கஷ்டப்பட்டனர். அதனால் ஒருவேளை சோற்றுக்கு பிள்ளைகளை வேலைக்கு அனுப்பி வந்தனர். இதனை கவனித்த காமராஜர் பள்ளிக்கூடங்களில் இலவச மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். இதன் காரணமாக பள்ளிக்கூடங்களில் மாணவர் எண்ணிக்கை சில நாட்களிலேயே அதிக அளவில் அதிகரித்தது. அத்துடன் மதிய உணவின் தரத்தை அதிகாரிகள் அவ்வப்போது வந்து ஆய்வும் செய்தனர். இப்படியாக 1956ஆம் ஆண்டு வரையில் காமராஜரின் இந்த மதிய உணவு திட்டம் நிதி நெருக்கடியின் காரணமாக தன்னார்வ அமைப்புகளால் தொடங்கப்பட்டு உதவி செய்யும் நிலையிலேயே இருந்தது. ஆனால் 1957ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் முதல் இந்த திட்டம் தமிழக அரசு திட்டமாகவே மாறியது. இவை தவிர ஆசிரியர்களின் சம்பளம் உயர்த்தப்பட்டது. அரசு ஊழியர்களின் குழந்தைகளுக்கு கல்வி கட்டணத்தில் சலுகைகள் தரப்பட்டது. மாத வருமானம் 100 ரூபாய்க்கு குறைந்தவர்களின் குழந்தைகளுக்கு இலவச கல்வி கிடைக்கவும் ஏற்பாடு செய்யப்பட்டது. இப்படியாக படிக்காத மேதை காமராஜர் பலர் படிப்பறிவு பெற பல்வேறு விதங்களில் உதவினார். காமராஜரின் மதிய உணவு திட்டத்தை வெளிநாட்டவர் பலரும் கூட பாராட்டினர். 1961இல் அமெரிக்காவின் கேரி என்ற நிறுவனம் காமராஜரின் மதிய உணவு திட்டத்திற்கு பல உதவிகளை செய்தது. அந்த வகையில் உணவுப் பொருட்களை இலவசமாக வழங்கியது. அவை ஊழலின்றி முறையாக ஏழை குழந்தைகளுக்கு விநியோகிக்கப்பட்டது. அத்துடன் அந்த காலத்தில் ஸ்லேட்டு, புத்தகம், பென்சில் போன்றவற்றை வாங்கவும் கூட ஏழை மாணவர்கள் மிகவும் சிரமப்பட்டனர். எனவே அவற்றையும் இலவசமாக வழங்க காமராஜர் முடிவு செய்தார். இதற்காக கல்வி வளர்ச்சி மாநாடுகள் நடத்தப்பட்டது. அதில் சுமார் 6.5 கோடி ரூபாய் வசூலானது. அதில் 4 கோடி ரூபாய் பணமாகவே கிடைத்தது குறிப்பிடத்தக்கது.
ராஜாஜி கொண்டு வந்த குலக்கல்வி திட்டத்தை முழுமையாக நீக்கினார் காமராஜர். இதனால் பெரியார் கூட காமராஜரை ஆதரித்தார். அக்காலகட்டத்தில் எல்லோருக்குமே காமராஜர் நல்லவராக இருந்தார். எல்லோரிடமும் பெருந்தன்மையுடன் அவர் நடந்து கொண்டார். அத்துடன் நிற்காமல் 1962ஆம் ஆண்டு 10ஆம் வகுப்பு வரையில் இலவச கல்வி திட்டத்தை காமராஜர் அமல்படுத்தினார். அக்காலத்தில் பள்ளிகள் ஆண்டிற்கு 180 நாட்கள் நடைபெற்று வந்தன. காமராஜர் தேவையில்லாத விடுமுறை நாட்களை எல்லாம் குறைத்து ஆண்டிற்கு 200 நாட்கள் கல்வி என்ற முறையை புகுத்தினார். அத்துடன் காமராஜர் காலத்தில் ஆசிரியர்கள் பெரிதும் மதிக்கப்பட்டனர். ஆசிரியர்களுக்கு ஓய்வூதியம் வழங்கவும் கிராமங்களில் அவர்களுக்கு வீடு கட்டி தரவும் பல திட்டங்களை தீட்டினார் காமராஜர். அத்துடன் பணக்கார மாணவர்கள் அழகழகான ஆடைகளை அணிந்து வந்தனர். ஏழை மாணவர்கள் மிக மிக சாதாரண உடைகளை தைத்து அணிந்து வந்தனர். இந்த வேறுபாட்டை களைய பள்ளிகளில் சீருடை திட்டத்தை கொண்டு வந்தார் காமராஜர். மேலும் காமராஜர் ஆட்சி காலத்தில் பல கலை கல்லூரிகளும் பொறியியல் கல்லூரிகளும் துவங்கப்பட்டன. நன்றாக படிக்கும் ஏழை மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகையும் வழங்கப்பட்டது. அந்த காலத்தில் தாழ்த்தப்பட்டவர்கள் மிக மோசமாக நடத்தப்பட்டனர். காமராஜர் தான் முதல்வராக பொறுப்பை ஏற்ற பின்னர் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சராக தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த பரமேஸ்வரன் நியமித்தார். அத்துடன் தாழ்த்தப்பட்ட அனைவருமே கோயிலுக்குள் நுழைய அனுமதி வழங்கப்பட்டது. இதையும் பெரியார் வரவேற்றார். நன்றி, வணக்கம். தொடரும்.